அனைவருக்கும் வணக்கம். குருவே துணை. இன்னைக்கு நம்ம Astro vanithakathirvel channel மூலம் புண்ணியம் பெருகும் புரட்டாசி மாத சனிக்கிழமை வழிபாட்டை பார்ப்போம். புரட்டாசி மாதம் என்றாலே சனிக்கிழமை பெருமாள் வழிபாடு மிகவும் சிறப்பு வாய்ந்தது. புரட்டாசி மாதம் சூரிய பகவான் கன்னிராசியில் இருப்பார். கன்னிராசி காலபுருஷ தத்துவத்தின் ஆறாம் வீடு. ஆறாம் வீடு என்பது ருண ரோக சத்ருஸ்தானம். நம் உடலில் வயிற்றுப் பகுதியில் இருக்கும். புரட்டாசி மாதம் வெயில் காற்று குறைந்து காணப்படும். இதனால் நம் உடலில் ஜீரண சக்தி குறைவு. பெருமாள் கோவிலில் கொடுக்கும் துளசி தீர்த்தம் ஜீரண சக்தியை தூண்டும். அதனால் நம் ஜோதிட சாஸ்திரப்படி முன்னோர்கள் புரட்டாசி சனிக்கிழமை விரத வழிபாட்டை வலியுறுத்தினாங்க. இந்த புரட்டாசி மாதம் 4 சனிக்கிழமை உள்ளது. எப்படி புரட்டாசி சனிக்கிழமை விரதம் கடைபிடிப்பது என்பதை பற்றி பார்ப்போம். வீட்டை நன்கு தூய்மை செய்ய வேண்டும். காலையில் குளித்துவிட்டு காலை உணவு தங்கள் உடல்நிலைக்கு ஏற்றாற்போல் பால், பழம் சாப்பிடலாம். அல்லது வெறும் வயிற்றில் தண்ணீர் குடித்து மட்டும் இருக்கலாம். மதியம் 5 வகை கலவை சாதம், அதாவது சர்க்கரை பொங்கல், லெமன் சாதம், புளி சாதம், தயிர் சாதம், தேங்காய் சாதம் செய்து மிளகு உளுந்து கலந்த வடை, சுண்டல் இவற்றை பெருமாளுக்கு அன்புடன் படைத்து வீட்டில் உள்ள அனைவரும் உண்டு மகிழலாம். அத்துடன் உணவை அன்னதானம் செய்ய வேண்டும். யாராவது ஒருவருக்காவது உணவு தானம் பண்ண வேண்டும். நான் என்றைக்குமே அன்னதானத்துக்குத்தான் அதிக முக்கியத்துவம் கொடுப்பேன். இந்த பிரபஞ்சத்துக்கு நன்மை செய்வதால் நமக்கு நன்மை ஏற்படும். யாருக்காவது உணவு தானம் கொடுக்கலாம். நம் வீட்டுக்கு அருகில் இருக்கும் துப்புரவு தொழிலாளர்கள், வயதான தாத்தா பாட்டி இவர்களுக்கு உணவு தானம் கொடுக்கலாம். இதன் மூலம் சனி பகவான் ஆக்டிவேட் பண்ணப்படும். நமக்கு புண்ணியம் ஏற்படும். பிறருக்கு மற்றவருக்கு கொடுப்பதால் மன நிறைவு கிடைக்கும். ஒருவருக்கு அன்புடன் உணவு தானம் கொடுத்து பாருங்க. அதில் கிடைக்கும் மனநிறைவு என்பது எதிலும் கிடைக்காதுங்க. கொடுப்பதால் மனநிறைவு ஏற்படும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த புரட்டாசி சனிக்கிழமை விரதத்தை நாமும் கடைபிடித்து வாழ்வில் மேன்மையடையலாம். நன்றி, வணக்கம்.